ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி அண்ட் திவ்யா இவங்கள பற்றி ஒரு கம்பேரிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திவ்யா தான் டைட்டில் வின்னர், வைல்டு கார்டில் அடுத்து வந்து ஒரு என்ட்ரி ஆகி வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில பயங்கரமான ரூமர்ஸ் வந்து பயங்கரமாக பரப்பப்படுது. ஸோ அதை பற்றின உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கானா வினோத்துக்கு குறையும் செல்வாக்கு அப்படின்ற தலைப்பிலையும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து 3 டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் நடந்த ஒரு பஞ்சாயத்து. அதாவது பார்வதி நம்ம ஏற்கனவே அவங்க ரொம்ப தெளிவாக திவ்யாவுடைய கேமை வந்து முதல்ந்தே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதாவது அவள் வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அட்ரஸ் அட்ரஸ் அட்ரஸ்ன்னு பேசினே தான் இருப்பா தவிர அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறதுக்கு விரும்ப மாட்டா. அவள் நீ சொல்கிறது கரெக்டுன்னு சொல்கிற வரைக்கும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தாலி அறுத்துருவா அப்படிங்கிறத சொல்லியிருப்பா. அதுக்கேற்ற மாதிரி திவ்யா வந்து நேர்மையாக சில விஷயங்கள் இந்த வீட்டில் குறிப்பாக இன்னைக்கு பார்வதியோடைய மிஸ்டேக்ஸ்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணும்போது பயங்கரமாக இருந்தது திவ்யாவுடைய கேம். பார்வதி வந்து ஒரு லாக் வைக்கிறா திவ்யாவை, சரியா? அதில் என்னென்னலாம் அவங்க பண்ணுறாங்க, அவங்க ஒரு ஆட்டிடியூட் பண்ணுறாங்க, அதிகாரத்தோணம் பண்ணுறாங்கன்னொடனே நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்க, இந்த இதில் இன்னும் மைக் போடாமல் சுற்றிட்டு இருக்கீங்க, இன்னும் வார்னிங் உங்களுக்கு வருது மைக் இல்லாமல் என்ன பிடிங்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி அவள் வந்து கேட்குறான். சரியான கேள்வி. ஆனால் அதை எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அப்போ வந்து பார்வதி இதுதான் உங்கள்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி ஹைலைட் பண்ணுறான். அப்போ இவ அந்த ஒரு பிரச்சனைக்கு 10 கிளைக்கதை மாதிரி கொண்டு வரான். ஏம்மா சிம்பிளாக அவங்க கேட்குற கேள்விக்கு எஸ் ஆர் நோ, இல்லை இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். அதை விட்டுட்டு இந்த விஷயம் நான் அங்கே இருந்தப்ப நீ பார்க்கல, அவங்க அங்கே இருந்தப்ப நீ என்ன பண்ணன்னு தெரியுமா, நீ அந்த விஷயம் அட்ரஸ் பண்ணும்போது நான் அந்த இடத்துல வந்து பாயிண்டாக பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இதே தான் வந்து திருப்பி திருப்பி அந்த காலைல 6 மணிக்கு எழுந்துச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த கேம்குள்ள நம்ம திவ்யாவுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் கிடையாது. மொதல் வாரம் தான் திவ்யா சாண்ட்ரா கேம், அதுக்கடுத்து திவ்யா சாண்ட்ரா கேம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் எப்படி அவங்களுக்கு வெளியே மவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயராக நம்ம வந்து திவ்யா கணேஷ் பார்க்கலாம். ஓகேவா? அதாவது எல்லாருமே சமம். ஓகே, ப்ளஸ் அவங்களுடைய டர்ட்டி கேம் நிறைய வாட்டி நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். அவங்க சாண்ட்ரா கிட்ட பண்ணிகிட்டு இருந்தது, பார்வதியை கானா வினோத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள பண்ணுறது மூலமாக நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. ஆனாலும் குறைந்தபட்சம் எல்லாத்துக்கும் அந்த விஷயம் இருக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறாங்க. அந்த ஒரு குவாலிட்டி போதும் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, கேம் ஆடணும் அது வந்து சுத்தமாக இல்லை. அப்புறம் எப்படிங்க அவங்களுக்கு ஓட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஓட்ஸ் வர்றதாக பிம்பம் கிரியேட் பண்ணப்படுது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓட்ஸ் வர்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஓட்ஸ் வர்றதாக பிம்பம் செட் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்குது. They are setting a narrative that Divya is capable of title winner அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உண்மையே சொல்லணும் அப்படின்னா திவ்யாவுக்கு அந்த அளவுக்கு மக்களுடைய பல்ஸ் இல்லை.
மக்களோட பல்ஸ் வந்து கானா வினோத்துக்கு இருக்குது, மக்களுடைய பல்ஸ் வந்து பார்வதிக்கு இருக்குது. The most loved பார்த்தீங்கன்னா கானா, the most loved and most ஹேட்டட்னா பார்வதி. இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு. இவ கேமில் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயம் பண்ணல. ஸோ மேபி டாப் 5க்குள்ளே தகுதி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டாப் 5க்கு ஒருத்தான பிளேயர் தான். பட் டைட்டிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போல் நடத்துகிறாங்க, அங்கே இருந்துச்சு இங்கே இருந்துச்சுன்னு சொல்லி என்கிட்ட கொண்டு வராங்க. அஃபீஷியல் ஓட்டு ஹாட் ஸ்டாரில் தான் நடத்திட்டு இருக்கான். அங்கேயே தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வட்டம். ஓகே, ஸோ கமருதீன் தான் முதல் இருக்கா, ரெண்டாவது பார்வதி, மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலில் திவ்யா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து காலைல 11:30 மணிக்கு அப்டேட்லேயே சொல்லிட்டோம். பட் நான் 8 மணிக்கு பார்த்துட்டு சொல்கிறேன், இன்னையோட நைட் க்ளோஸ் ஆயிரும். ஓகே, ஸோ திவ்யாவோடைய கேரக்டருக்கு இந்த ஒரு கேம் பிளே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம பார்க்க முடியல. அட் the same time Parvati எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்வதியோட கேம் பிளே கமருதீன் கூட போனதுலேருந்தே முடிஞ்சிடுச்சு. இப்போ I somewhat feel Aurora is doing much better than Parvathi if compare to the last 3 வீக்ஸில். ஏன்னா இவங்க கேமுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் முதவே அழுதுட்டு கிடக்காங்க உட்காந்து, ரெண்டு முதவியும். அது மக்களுக்கு வந்து அது கனெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நேற்று பண்ணாங்க பாருங்க, அதுலேருந்து ஓட்டு நேற்று தூக்கி விட்டாங்க. சரியான ஓட்டு பார்வதி கமருதீனுக்கும். அதனால் அது டாப் 1 2 போயிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பார்வதியோட கேம் இன்னும் அப்லிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று பார்வதியிலேருந்து கமருதீனை பிரிக்கணும், இல்லை கமருதீனோட கேம் அப்லிஃப்ட் பண்ணோம்னா பார்வதி தூக்கணும். ஆனால் நீங்கள் பார்வதி தூக்குனீங்கன்னா கமருதீன் அரோட்டை போயிடுவான். அதுக்கு நீ பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கமருதீன் தூக்கணும், கமருதீன் தூக்க முடியாது, இப்போ கேப்டன் ஆகிட்டான் அடுத்த வாரம். ஸோ அதுக்கடுத்த வாரமும் ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஃபேமிலி வீக்கில் பார்வதிக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தாங்கன்னா மேபி கமருதீனை உள்ளே விட்டு வெளியே வந்து பார்த்துக்கோ, பேசவே கூடாது, நீ உன் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா இந்த கேமோட டைனமிக்ஸ் திருப்பி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சாலிடாக ஷுவர் ஷாட் கானா வினோத் மக்களுடைய செல்வாக்கு பயங்கரமாக இருக்குது, அவர் தான் வந்து டைட்டில் அடிக்க போகிறார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பார்வதியோடைய கேம் பாயிண்ட்ஸ் வந்து வச்சாலும் இன்னைக்கு திவ்யா கூட வந்து நல்ல பாயிண்ட்ஸ் வச்சா கூட அவங்களுக்கு திருப்பி வந்து அவங்கள அடிக்கிற அளவுக்கு பாயிண்ட்ஸ் திவ்யா கிட்ட இருந்தனால அந்த விஷயம் வந்து அப்படியே டிசால்வ் ஆயிருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியே போயிடுவாங்க, அந்த பவரை தூக்கி யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்குது. ஸோ அவங்க போகிறப்ப யார்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்களோ அப்படி கூட போகலாம். அப்படின்னா ஆதிரை மிட் வீக்கில் தூக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 ஆப்ஷன் இருக்குது, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.